Hello friends, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐவிஎஃப் மெடிசன்ஸ் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐவிஎஃப் மெடிசன்ஸ் வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் இவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அந்த இன்ஜெக்ஷனை thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. சேம் டைம் இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே இருக்குது. உங்களுக்கு கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்கேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்களோட மெடிசன்ஸை வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து உங்களோட நேச்சுரல் ப்ரெக்னன்சிக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்கன்னு நிறைய டைம் கேட்டிருக்கீங்க. நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன டயட் வந்து ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து வீடியோக்கள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டயட் ஃபாலோ பண்ணிகிட்டே என்னோடய வெயிட் லாஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடிக்கு, டியூப் பிளாக்குக்கு சில டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணேன். அந்த டிப்ஸ் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலயமா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசை. நேச்சுரல் ப்ரெக்னன்சிக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய டைம் கேட்டிருக்கீங்க. நான் வந்து டயட் வந்து என்னோடதை ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த டயட்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு Pcod இருக்குது, இல்லை டியூப் பிளாக் இருக்குது, இல்லை யூட்ரஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சேம் டைம் இந்த டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த ஒரு டிப்ஸையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகணும்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும், டியூப் பிளாக் வந்து சரியாகும், கருமுட்டைகள் வந்து நல்ல குவாலிட்டியில் வந்து கிடைக்கும், Pcod வந்து உங்களுக்கு சரியாகும்.
யூட்ரஸில் உங்களுக்கு வேறு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது சரியாயிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நேச்சுரலாகவே பேபி வந்து ஆகும். அது என்ன டிப் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை நான் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த் கிட்ட நான் வந்து ஃபாலோ பண்ணேன். த்ரீ மந்த்துக்கு மேலே நான் வந்து கண்டினியூ பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓவராக வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ஃபோர் கேஜி நான் வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த டிப்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அதுக்கு முன்னாடி என்னோடய வெயிட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் பாயிண்ட் செவன் கிட்டே எனக்கு வந்து வெயிட் இருந்துச்சு. டோட்டலாக செவன்ட்டி கேஜி கிட்டே இருந்துச்சு. இந்த டிப்ஸையும் சேர்த்து நான் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டயட் ப்ளஸ் இந்த டிப்ஸ் ப்ளஸ் வாக்கிங் இது மூணுமே சேர்த்து நான் ஃபாலோ பண்ணும்போது எனக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து த்ரீ மந்த்லேயே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஃபிஃப்டி ஃபோர் கேஜி கிட்ட நான் வந்து வந்துட்டேன். இன்னொன்று வந்து நான் வந்து செவன்ட்டி கேஜி இந்த சிக்ஸ்டி ஃபைவ் கேஜிலாம் நான் இருக்கும்போது என்ன ஃபீல் பண்ணுவேன்னா, என்னோட அந்த டம்மி பகுதி ஸ்டொமக் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். எப்போவுமே ஏதோ ஊதி போன மாதிரி என்னோடய வயிறு வந்து இருக்கும். நான் சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலனாலும் சரி என்னோடய வயிறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பெருசாக இருக்கும். எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வயிறு பகுதி மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக காமிக்கும். எல்லாரும் அந்த வயிறை பார்த்துட்டே வந்து நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ண இடத்துலலாம் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. நானும் என்னென்னவோ டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன். எனக்கு வந்து அந்த டம்மி பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா குறையவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணும் போது எனக்கு ஈஸியாக வெயிட் லாஸும் ஆச்சு. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வயிறை சுற்றி இருந்த அந்த ஃபேட் எல்லாமே நல்லா குறைஞ்சிட்டு எனக்கு அந்த வயிறே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஆகிடுச்சு. அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karuppu kavuni அரிசி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். karuppu kavuni அரிசி, பூங்கார் அரிசி, இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதே மாதிரி உங்களுக்கு Pcod இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறீங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, டியூப் பிளாக் இருக்குது, யூட்ரஸில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, Hydrosalphinx இருக்குது, இந்த மாதிரி எந்த வித பிரச்சனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக karuppu kavuni அரிசி, பூங்கார் அரிசி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர் எனக்கு சுகர் இருக்குது, என் ஹஸ்பண்டுக்கு சுகர் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களோட டயட்டில் karuppu kavuni அரிசி, பூங்கார் அரிசி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களோட சுகர் லெவல் நல்லாவே வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு Diabetes இருக்குது, என் ஹஸ்பண்டுக்கு Diabetes இருக்குது, இதனால வந்து குழந்தையே ஆகாதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். Diabetes இருக்கிறதுனால கருமுட்டைகள் வந்து சரியாக வளராது. சேம் டைம் ஹஸ்பண்டுக்கும் வந்து Diabetes இருக்கிறதுனால அவரோட விந்தணுவும் நல்லா குவாலிட்டியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து கருப்பு கவுனி அரிசி, பூங்கார் அரிசியில் செஞ்ச கஞ்சி வந்து சாப்பிடுங்க. இது கஞ்சி மாதிரி தான் எடுத்துக்கணும்னு இல்லை, தோசையாக எடுத்துக்கலாம், இட்லியாக எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படி வேணால் செஞ்சு உங்களோட டயட்டில் வந்து இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு Diabetes இருக்குன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து தினமும் காலையில் இதை கஞ்சி மாதிரி செஞ்சு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சுண்டலோ இல்லை முட்டையோ இல்லைன்னா வந்து வெஜிடபிள்ஸ் எதுனா பொரியல் பண்ணி நீங்கள் வந்து இந்த க கருப்பு கவுனி கஞ்சி கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். karuppu kavuni rice கஞ்சி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா சேம் டைம் நீங்கள் வந்து பூங்கார் அரிசியில் செஞ்ச கஞ்சியும் எடுத்துக்கணும். இப்போ ஒரு நாள் கருப்பு கவுனி அரிசியில் செஞ்ச கஞ்சி சாப்பிட்றீங்க அப்படின்னா மறுநாள் வந்து பூங்கார் அரிசியில் செஞ்ச கஞ்சி வந்து சாப்பிடுங்க. இது ரெண்டுமே எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு natural pregnancy வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக நடக்கும்.
ஆண்களோ இல்லை பெண்களோ ரெண்டு பேரில் யார் ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை எனக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான டைமே கிடைக்கல, என்னால் டயட் பண்ண முடியாது, சாப்பிட்றதுக்கே வந்து டைம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி இல்லை பூங்கார் அரிசி கஞ்சி வந்து ரெகுலராக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும் அவசியம் இல்லை, நைட்டு டின்னருக்கு கூட நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். இது கூட வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சுண்டலோ இல்லை வேக வச்ச முட்டையோ இல்லை பொரியலோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. Pcod பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற பெண்களுக்கு எல்லாருக்குமே Pcod பிசிஓஎஸ்எஸ் இருக்குது. அதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கருப்பு கவுனி அரிசியை வந்து கஞ்சி வச்சு ரெகுலராக உங்கள் டயட்டில் வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த கஞ்சியை வந்து இத்தனை மாதம் தான் சாப்பிட்ணும், அத்தனை மாதம் தான் சாப்பிட்ணுன்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் ரெகுலராக உங்கள் டயட்டில் வந்து நீங்கள் வந்து இதை எடுத்துக்கோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க, இல்லை நைட்டு டின்னருக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து தாராளமாக சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு Pcod கண்டிப்பாக வந்து சரியாகும். நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட இன்சுலின் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். இது கண்ட்ரோலில் இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா Pcod கண்டிப்பாக வந்து சரியாகும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து இந்த Hydrosalphinx அப்படின்னு சொல்லக்கூடிய டியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா நச்சு தண்ணி வந்து இருக்கும். அதனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி வந்து ஆக முடியாது நேச்சுரலாக. அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக கருப்பு கவுனி அரிசி பூங்கார் அரிசி கஞ்சி வந்து வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹைட்ரோசால்பிங்ஸும் சரியாயிட்டு நேச்சுரலாக ப்ரெக்னன்சி வந்து கண்டிப்பாக பாசிபிள். நான் வந்து இதை த்ரீ மந்த் தான் எடுத்தேன். இந்த த்ரீ மந்த் எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபிஃப்டீன் கேஜி கிட்ட குறைஞ்சிது. இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டயட் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும், கூடவே இந்த கருப்பு கவுனி அரிசி பூங்கார் அரிசி கஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு வெயிட் லாஸ் மட்டும் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிலாம் எதுவும் பிளா பிளான் பண்ணலை, நீங்கள் வந்து அன்மேரிட், உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் மட்டும் ஆனால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பூங்கார் அரிசி கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு வாங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெஜிடேரியன் ஃபுட் எல்லாமே எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மெயினாக வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா நான்வெஜ் வந்து எல்லாமே அவாய்ட் பண்ணணும். மெயினாக வந்து சிக்கன் மட்டன் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து ஃபிஷ்ஷு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், முட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து கஞ்சி வச்சு குடிச்சிட்டு வாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்ட்ரோலில் வந்து வரும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கருப்பு கவுனி அரிசியில் வந்து கஞ்சி வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக அதுக்கான ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து போடுறேன். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆராதனா ஃபார்ட்டி செவன். அந்.